Congress தலைவர் ராகுல் ஆபத்தில் இருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக தன்னிடம் ஆதாரங்களின் அணுகுண்டு இருப்பதாக Congress தலைவர் Rahul Gandhi கூறியிருந்தார். இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ள மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், தேர்தல் ஆணையத்திற்கு எதிரான ஆதாரங்களின் அணுகுண்டு இருந்தால் அதனை உடனடியாக வெடிக்கச் செய்ய வேண்டும் என தெரிவித்துள்ளார். அவ்வாறு ஆதாரங்களை வெளியிட்டு தன்னை தானே Rahul Gandhi காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் எனவும் கூறியுள்ளார். Rahul Gandhi இன் பேச்சு வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலின் ஒரு குறுக்கு வழி எனவும் கூறியுள்ளார். 2020இல் 3 வேளாண் சட்டங்கள் அறிமுகமான நிலையில் 2019இல் மறைந்த அருண்ஜேட்லி தன்னை மிரட்டியதாக Rahul Gandhi பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. டெல்லியில் அண்மையில் நடைபெற்ற வருடாந்திர சட்ட மாநாட்டில் பேசிய Rahul Gandhi, 3 வேளாண் சட்டங்களை தான் எதிர்த்தபோது தன்னை மிரட்டுவதற்காக அருண்ஜேட்லி அனுப்பி வைக்கப்பட்டதாகவும், வேளாண் சட்டங்களை எதிர்த்து போராடினால் தன் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என அருண்ஜேட்லி கூறியதாகவும் Rahul Gandhi குற்றம் சாட்டினார். இதனிடையே 2020 செப்டம்பர் மாதத்தில் வேளாண் சட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்ட நிலையில் 2019 ஆகஸ்ட் மாதம் அருண்ஜேட்லி மறைந்தார். வேளாண் சட்டங்கள் அறிமுகமாவதற்கு ஓராண்டிற்கு முன்பாகவே அருண்ஜேட்லி மறைந்த நிலையில் தன்னை மிரட்டியதாக Rahul Gandhi கூறியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் Rahul Gandhi இன் குற்றச்சாட்டிற்கு அருண்ஜேட்லியின் மகன் ரோஹன் ஜேட்லி மறுப்பு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், தனது தந்தை 2019இல் காலமானதையும் வேளாண் சட்டங்கள் 2020இல் அறிமுகம் செய்யப்பட்டதையும் Rahul Gandhi க்கு நினைவூட்ட விரும்புவதாக பதிலடி கொடுத்துள்ளார். மேலும் தனது தந்தை உறுதியான ஜனநாயகவாதி எனவும் யாரையும் மிரட்டுவது அவரது இயல்பு இல்லை எனவும் பதிவிட்டுள்ளார். இதேபோல் அருண்ஜேட்லி குறித்து சர்ச்சையாக பேசிய Rahul Gandhi க்கு மத்திய நிதியமைச்சர் Nirmala Sitharaman கண்டனம் தெரிவித்துள்ளார். பொறுப்பற்ற தன்மைக்கு ஒருவர் இருக்கிறார் என்றால் அவர் Rahul Gandhi தான் எனவும், மறைந்தவர்கள் மீது ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை வீசுவது வழக்கமாகிவிட்டதாகவும் விமர்சித்துள்ளார். ராகுலின் பொறுப்பற்ற தலைமையால் Congress உம் நாடும் காயப்படுவதாக கூறியுள்ள Nirmala Sitharaman, ஆனால் அவருக்கு அது குறித்து எந்த கவலையும் இல்லை எனவும் சாடியுள்ளார்.